நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நெல்லியடி மாலுசந்தியிலிருந்து ஒரு தொள்ளாயிரம் மீட்டர் உள்ள வரணும். அல்வாய் பக்கமாக பாரதிதாசன் வாசாலைக்கு அண்மித்த பகுதியில் ஒரு வீடொன்று விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு பரப்பு காணிக்குள்ளே அமைஞ்ச இந்த வீடைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் முன் பக்க தோற்றம் தான் இப்படி காணப்படுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோ மட்டுமல்ல, இன்னும் நிறைய வீடுகள் விற்பனைக்கு இந்த யூடியூப் சேனலில் விற்பனைக்கு போடப்பட்டிருக்கின்றன. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இப்போது அவர்கள் சொல்கின்ற விலை நூற்றி இருபது லட்சம், அதாவது ஒரு கோடி இருபது லட்சம் சொல்கின்றார்கள். இரண்டு பரப்பு காணிக்குள்ளே அமைஞ்ச வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சோலையாக இருக்கின்றது. ஒரு பதினஞ்சு இருபது கமுகு மரம் நிற்கிது, அஞ்சு ஆறு தென்னை மரங்கள். அதோடு இந்த வீட்டின் உள்தோட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் அழகாக காணப்படுகின்றது. ஃபுல்லாக டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கின்றது. இது முதலாவது சாமி அறையை நாங்கள் பார்ப்போம். சாமி அறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாமி அறை மேற்கு வாசல் வீடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மேற்கு வாசல் வீடு. மேற்கு பக்கம் பாருங்கள் சாமி அறை இருக்குது. இது மேற்கு வாசல் வீடுன்னு சொல்கிறது. முன் கோலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் கோல் காட்சி அளிக்கின்றது. அடுத்த ரூமாக போய் பார்த்தோம்னு சொன்னால் இதான் அடுத்த ரூம். இதுவும் பெரிய ஒரு ரூம், பதினொன்றுக்கு பத்து என்ற அடிப்படையில் இந்த காணப்படுகிற இந்த ரூம். அதுக்கு அடுத்ததாக சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை பார்த்துட்டு அடுத்ததாக இன்னொரு ரூமும் இருக்கின்றது. வாங்க, அதுக்கு முதல் நாங்கள் கிச்சன் ஒருக்கா பார்ப்போம். எங்காலை பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த ரூம், அடுத்த அட்டாச் பாத்ரூம் அப்படியெல்லாம் இருக்குது. இது கிச்சன். மெயின் ரோட்டை அண்மிச்சு சரியான ஒரு விலையில், ஒரு லாபகரமான ஒரு விலையில் ரெண்டு பரப்பு காணிக்கல இப்படி ஒரு நல்ல வீட்டோட ஒரு கோடி இருபது லட்சம் இந்த விலையில் வாங்க விரும்பினாக்கள் இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு கோல் ஒன்று பண்ணுங்கள். அவங்க கொண்டு போய் அந்த வீட்டை காட்டுவாங்க. அதோட இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் குளியல் அறையும் காணப்படுகிறது. அதோடு இணைஞ்சு அட்டாச் பாத்ரூமும் சிறப்பாக காணப்படுகின்றது. இந்த வீட்டை நீங்கள் உடனே பெற்றுக்கொள்ள இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு ஒருக்கா கால் பண்ணுங்கள். அடுத்ததாக நாங்கள் போய் பார்ப்போம். அடுத்ததாக இன்னொரு அறையும் காணப்படுகிறது. இந்த அறை தான். இந்த அறையும் வெளியே போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த அறையும் காணப்படுகின்றது. அத்தோடு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளித்தோட்டங்களை பார்க்குறதுக்கு முதல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள்.